ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து பத்தாம் திருமொழி. இது மூணாவது பாசுரம். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தல். அதாவது வயதான காலத்தில் என்னால் உம்மை கூப்பிட முடியாத, அழைக்க முடியாத, அதற்காக இப்போதே சொல்லி வைத்து சொல்லி வைக்கிறேன், பெருமாளை கணக்கில் வைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி பாசுரங்கள். இப்போ மூணாவது பாசுரம் எப்படி இருக்குது? எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமந்தமர் பற்றும் போது நில்லும் என்கென்னும் உபாயமில்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் ஏற்றின வந்தவர் பற்றும் போது நில்லும் என்கென்னும் உபாயமில்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லிலேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால், எல்லைன்னா வாழ்க்கையினுடைய எல்லை, அந்த வாசல் கிளம்புற வழி, குறுகச் சென்றால் அதற்கு பக்கத்தில் செல்லும் போதுன்னு அப்புறம் அப்படிங்க. ரொம்ப சுலபமாக உடலை விட்டு உசுறு போகிற போதுங்கிறத இவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமந்தமர் பற்றும் போது, இந்த யமனுடைய அடியார்கள், யமன் யமதூதர்களை நம்மளை எற்றி தள்ளுவார்கள், அப்படியே பிடிச்சுன்றுவாதான். எற்றின்னா தள்ளுறது, பற்றும் போது நம்முடைய ஆத்மாவை பிடித்து கொள்வார். கற்பனை ஆறுது. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமந்தவர் பற்றும் போது நில்லுமின் என்னும் உபாயமில்லை. ஐயா கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் நிறுத்துங்களேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு உபாயம் இல்லை. அவள் பிடிச்சான்னா பிடிச்சது தான். நில்லுமின் என்னும் உபாயமில்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சக்கரம் சக்கரம் நேமின்னா சங்குன்னா சக்கங்கு அர்த்தமாக இருக்குது. பஞ்ச ஜன்னத்தையும் ஆயுதமாக கொண்ட பெருமான். அச்சா புரியுதா? எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமந்தவர் பற்றும் போது நில்லுமின் என்னும் உபாயமில்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம். எப்பப்பெல்லாம் முடியுமோ சுவாமி அப்பப்பெல்லாம் உன் திருநாமத்தை சொல்லிட்டேனா.
எப்ப சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லினேன். சொல்லி வச்சுருக்கேன் நான். எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்போல்லாம் விஷ்ணு சஹஸ்ரநாமமோ பாசுரங்களோ நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இப்படி நம்ம கூட நினச்சிக்கலாம். சொல்லினேன் என் என்னை குறிக்கொண்டு, என்ன நீ குறித்து வச்சுக்கணும். இந்த நாராயணன்கிறவர் நம்ம பேரை எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்பெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கார். அதனால் என்றும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும். அதனால் நான் எந்த கஷ்டமும் படக்கூடாது, காக்க வேண்டும். அரது அரங்கத்தரவணை பள்ளியானே. இந்த இந்த போர்ஷன் வந்து நீங்கள் தினமுமே சொல்லலாம். சொல்லலாம் போதே உன்னாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அல்லல் படாமல் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும். இந்த அல்லல் படுறது உயிர் போகிற சமயத்தில் உயிர் போகிற சமயத்துக்கு மாத்திரம் இல்லை, உசுறு இருக்க வரலையும் நான் ஒன்றும் வருத்தப்படக்கூடாதுங்கிறதையும் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். பாசனம் பிடிக்கலாமா? எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமந்தமர் பற்றும் போது நில்லுமின் என்னும் உபாயமில்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளினானே. சொல்லல் சொல்லல் ஆம்போதே அப்படின்னா சொல்ல முடியும் போதேன்னு அர்த்தம். புரியுறதா? சொல்லலாம் போதேன்னு சேர்த்து எழுதியிருக்கிறவர் சொல்லலாம் போதே, சொல்வது எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் உன் நாமமெல்லாம் சொன்னேன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.